எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதின் போர் முடிந்தது என்றும். சுவிசேஷமே என்னன்னா, உன் போர் முடிஞ்சிச்சு, உன்னுடைய அக்கிரமத்துக்கும் பாவத்துக்குமான இரட்டத்தனையான தண்டனையை உனக்காக எனக்காக மேசியா அடைந்து தீர்த்து விட்டார் என்ற ஒரு ரகசியம். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எங்க ரெஸ்ட் இருக்கோ அங்க சத்ரு இல்லை. சத்ரு யாரை ரொம்ப டார்கெட் பண்றான் அப்படின்னா, யாரு ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காங்களோ அவங்கள தான் டார்கெட் பண்றான். எங்க ரெஸ்ட் இருக்கோ அங்க சத்ரு கிரியை செய்ய முடியாது.
ஆமென்.
எங்க ரெஸ்ட் இருக்கோ அங்க போர் இல்லை.
ஆமென்.
இந்த ரெஸ்டுக்குள்ள நான் எப்படி போறதுங்கன்னா, எனக்காக ஒருத்தர் சிலுவையிலே நான் அடைய வேண்டிய களைப்பான வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு அவர் இருந்த ஒரு இளைப்பாறுதலான வாழ்க்கையை எனக்கு தந்திருக்கிறார்.
ஆமென்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுங்க, என்கிட்ட வாங்க, நான் என்ன தரப்போறேன், இருக்கிற ஒரு மேலான ஆசீர்வாதம் அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு இளைப்பாறுதல்.
வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் ஆமென்.
ஒரு